ரத்மலானை புகையிரத நிலையத்திற்குள் அத்துமீறி நுழைந்த இரண்டு திருடர்களின் கத்திக்குத்துக்கு இலக்காகி ரயில்வே பாதுகாப்பு பிரிவின் உப பரிசோதகர் ஒருவர் காயமடைந்துள்ளதாக கல்கிசை போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, ரத்மலானை புகையிரத நிலையத்திற்குள் அத்துமீறி நுழைந்த திருடர்கள் இருவர் ரயில் பெட்டிகளின் உதிரி பாகங்களை திருடிச் செல்ல முயன்ற போது அதனை அவதானித்த ரயில்வே பாதுகாப்பு பிரிவின் உப பரிசோதகர் ஒருவர் திருடர்களை பிடிக்க முயன்றுள்ளார். இதன்போது ரயில்வே பாதுகாப்பு பிரிவின் உப பரிசோதகர் ஒருவர் திருடனின் கால்களை இறுக்கமாக பிடித்துக் கொண்டுள்ளார். பின்னர் அந்த திருடர்கள் இருவரும் ரயில்வே பாதுகாப்பு பிரிவின் உப பரிசோதகரை கத்தியால் குத்தி காயப்படுத்தி அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்ற போது ரயில்வே பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு கல்கிசை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து காயமடைந்த ரயில்வே பாதுகாப்பு பிரிவின் உப பரிசோதகர் சிகிச்சைக்காக கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிக்கும் பணிகள் இன்று நிறைவடைவுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்று கிடைக்கப்பெறாவிடின் உங்கள் பிரதேசத்தில் உள்ள தபால் நிலையத்திற்கு சென்று அடையாளத்தை உறுதிப்படுத்தி அதனை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு உள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை பகுதியில் வெள்ளிக்கிழமை சி வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை பகுதியில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற விபத்தில் தமிழ் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் புங்குடுதீவு பகுதியைச் சேர்ந்த கண்ணதாசன் எனும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை உயிரிழந்துள்ளார். வேலணை பகுதியிலிருந்து அராலி சந்தியை நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் மோதி எதிரே வந்த ஜேசிபி வாகனத்தினுள் அகப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் ஊர்காவற்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பொது பயணிகள் போக்குவரத்திற்கு தேவையான வாகனங்களுக்கான இறக்குமதி தடைகளை அக்டோபர் மாதம் முதலாம் திகதி முதல் நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அதன்படி அக்டோபர் மாதம் முதலாம் திகதி முதல் பஸ்களை இறக்குமதி செய்ய முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை ஏனைய வாகனங்களுக்கான தடை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் நீக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றவுடன் இலங்கை அரசியல் அடையாளத்தை பிரதிபலிக்கும் வகையில் இடைக்கால அரசாங்கம் அமைக்க முடியும் என தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், வடக்கு மற்றும் கிழக்கின் முஸ்லிம் மற்றும் தமிழ் சமூகங்களில் மற்றும் மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல்வாதிகளின் ஆதரவுடன் இடைக்கால அரசாங்கத்தை அமைக்க தேசிய மக்கள் சக்தி திட்டமிட்டுள்ளது. நாங்கள் இலங்கை அரசாங்கத்தை உருவாக்க விரும்புகிறோம், சிங்கள அரசாங்கத்தை அல்ல. நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் இல்லாத நியமனங்களை வழங்கும் வரலாற்றின் முதல் அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தியாகும். நாடாளுமன்றத்தில் உள்ள இருநூற்றி இருபத்தி இரண்டு உறுப்பினர்களில் வடக்கு, கிழக்கு மற்றும் மலையகத்தைச் சேர்ந்த சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். அவர்கள் இடைக்கால அரசாங்கத்திற்கு நியமிக்கப்படுவார்கள். ஆரம்பத்தில் எமது அமைச்சரவையில் தோழர் அனுர உட்பட நால்வர் இருப்பார்கள். மேலும் விவாதங்களுக்கு பிறகு நாட்டின் பல்வேறு பகுதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் அமைச்சரவை ஏழு அல்லது எட்டு உறுப்பினர்களாக விரிவாக்கப்படலாம். ஒரே நேரத்தில் சரியாக இருபத்தி ஐந்து உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசை இப்போது உயிருடன் இருந்திருந்தார் என்றால் அவரும் ரணில் விக்ரமசிங்கவுக்கே ஆதரவளித்திருப்பார் என்று முன்னாள் அமைச்சர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். ஹெஸ்பேவில் ரணிலால் முடியும் வெற்றி பேரணி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே தலதா அத்துக்கோரள இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளித்து அமைச்சு பதவியை நான் வாங்க விரும்பவில்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே எமக்கு அரசியல் கற்பித்தார். இன்று ஐக்கிய மக்கள் சக்தி எம்பிக்கள் பலர் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலை வெற்றி கொள்ள முடியுமா என்ற சந்தேகத்துடன் இருக்கின்றார்கள். நாம் எந்த கட்சியில் இருந்தாலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே எமது தலைவர் ஆவார். ரணசிங்க பிரேமதாசை இப்போது உயிருடன் இருந்திருந்தார் என்றால் அவரும் ரணில் விக்ரமசிங்கவுக்கே ஆதரவளித்திருப்பார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி நள்ளிரவுடன் நிறைவு பெற வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன் பிறகு எந்தவொரு தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளையும் நடாத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை பொது அல்லது தனியார் வாகனங்களில் வேட்பாளர்கள் மற்றும் கட்சிகளை ஊக்குவிக்கும் வகையில் ஒட்டப்பட்டுள்ள ஸ்டிக்கர்கள் மற்றும் துண்டு பிரசுரங்கள் போன்றவற்றை அகற்றுவதற்கும் போலீசாருக்கு அதிகாரம் உள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்காக பிரச்சார நடவடிக்கைகளுக்கு ஆறு வார கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கு அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நாளை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு பதினைந்து மணி வரை நடைபெறவுள்ள நிலையில் பரீட்சைக்கு தோற்றியுள்ள மாணவர்களுக்கு விசேட அறிவிப்பொன்றை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர வெளியிட்டுள்ளார். இவ்வருடம் ஐந்தாம் தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது பரீட்சை நிலையங்களில் பரீட்சை நடைபெறவுள்ளது. புலமை பரிசில் பரீட்சை நடைபெறும் நாளைய தினம் பரீட்சை நிலையங்களை சுற்றி ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தி தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டாம் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பரீட்சைக்கு பேனா பயன்படுத்தினால் கருப்பு அல்லது நீல நிற பேனாவையே பயன்படுத்த வேண்டும் என்றும் வேறு நிறங்கள் பயன்படுத்தக்கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர்கள் பென்சிலை பயன்படுத்தினால் அதற்கு தடையில்லை எனவும் பென்சிலால் எழுதும் பிள்ளைகள் சில பென்சில்களை எடுத்து வருமாறும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்வு மையத்திற்கு அழிப்பான் மற்றும் தண்ணீர் போத்தல் ஆகியவற்றை எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்படுகிறது. இலங்கையில் இப்போது சரியான தலைவர்கள் யார் என்பதை தீர்மானிக்க மக்களுக்கு அரிய சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது என்று முன்னாள் அமைச்சரும் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். பேருவளை கடற்கரை விளையாட்டரங்கில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ரணிலால் முடியும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், ஒரு நாள் ஒரு வீட்டில் தீ பற்றி கொண்டது. வீட்டில் உள்ளவர்கள் அச்சத்தில் இருந்தனர். அவர்களை மீட்க எவரும் வரவில்லை. அப்போது ஒரு தலைவர் வந்து தீயை அணைத்தார். பின்னர் வந்த சிலர் வீட்டுக்கு வர்ணம் பூசினர். பின்னர் தீயை அணைத்தவரை அவர்கள் திருடர் என்று சொன்னார்கள் என்று புத்த பெருமான் ஒரு போதனையில் சொல்லியிருக்கிறார். அப்படித்தான் இலங்கையின் நிலைமையும் இருந்தது. ஜனாதிபதி பதவியை தட்டில் வைத்து தந்த போதும் கூட எவரும் நாட்டை ஏற்க முன்வரவில்லை. அப்போது சில காலம் கஷ்டங்களை பொறுத்து கொள்ளுமாறு மக்களிடம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோரினார். அரசியல்வாதிகளுக்கு பொறுமையால் இருக்கவில்லை, மக்களுக்கு பொறுமை இருந்தது. எனவே நாட்டில் இப்போது சரியான தலைவர் யார் என்பதை தீர்மானிக்க மக்களுக்கு அரிய சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. கிரீஸ் நாட்டில் ஒரே வருடத்தில் நான்கு ஆட்சிகள் வந்தன. அப்போது அரசு ஊழியர்களின் சம்பளம் ஐம்பது சதவீதமாக வெட்டப்பட்டது. ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மக்களுக்காக எந்த நிவாரணத்திலும் கை வைக்கவில்லை. நாட்டை நெருக்கடியிலிருந்து மீட்க வழி செய்தார். அதனால் இந்த பாதையை மாற்றினால் பாதகமான விளைவுகளை நாடு எதிர்கொள்ளும். அடுத்து வரும் தேர்தலை யுத்தம் போல் நினைக்க வேண்டும். அந்த யுத்தத்தில் தோற்றால் நாட்டு மக்கள் பெரும் அழிவுகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கும் என்பதை கருத்தில் கொண்டு சரியான தலைவரை தெரிவு செய்ய வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பெண்ணின் தலைமுடி உதிர்ந்து விழும் அளவுக்கு கிரீம் வகைகளை பூசி போலீசாரிடமிருந்து தலைமறைவாகியிருந்த அழகு கலை நிலையம் ஒன்றின் பணிப்பெண்ணை எதிர்வரும் பதினெட்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மினுவாங்கொடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் தலைமறைவாகியுள்ள அந்நிலையத்தின் உரிமையாளருக்கு மற்றும் ஒரு பணிப்பெண்ணுக்கும் வெளிநாட்டு பயண தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மினுவாங்கொடை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய பணிப்பெண்ணை இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, மினுவாங்கொடை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணொருவர் திருமண நிகழ்வொன்றுக்கு செல்வதற்காக தனது தலைமுடியை அழகுபடுத்த கடந்த ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி அன்று மினுவாங்கொடை நகரத்தில் உள்ள அழகு கலை நிலையம் ஒன்றிற்கு சென்றுள்ளார். இதன்போது குறித்த அழகு கலை நிலையத்தின் பணிப்பெண்கள் இந்த பெண்ணின் தலைமுடியில் கிரீம் வகைகளை பூசியுள்ளனர். இதன்போது இந்த பெண்ணின் தலைமுடிகள் திடீரென உதிர்ந்து விழுந்துள்ளன. இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட பெண் இது தொடர்பில் மினுவாங்கொடை போலீஸ் நிலையத்தில் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். கத்தோலிக்க திருச்சபை தலைவர் Pope Francis Indonesia, Timor, New Guinea, Singapore உள்ளிட்ட நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்த போப் பிரான்சிஸ் ரோம் திரும்பும் விமானத்தில் வைத்து செய்தியாளர்களை சந்தித்துள்ளார். நடைபெறவிருக்கும் அமெரிக்க தேர்தல் குறித்து செய்தியாளர்கள் அவரிடம் கேள்வி எழுப்பினர். அதற்கு அவர் பதிலளிக்க, ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிடும் கமலா ஹாரிஸ் மற்றும் குடியரசுக் கட்சி சார்பில் களமிறங்கும் டொனால்ட் ட்ரம்ப் இருவருமே வாழ்க்கைக்கு எதிரானவர்கள். புலம்பெயர்ந்தவர்களை துரத்துவதும் குழந்தைகளை கொல்வதும் என இரண்டும் வாழ்க்கைக்கு எதிரானது. இரண்டு தீமைகளில் குறைவானதை தெரிவு செய்ய வேண்டும். இரண்டு தீமைகளில் யார் குறைவானவர்? அந்த பெண்ணா அல்லது அந்த ஜென்டில்மேனா? எனக்கு தெரியாது. அமெரிக்காவைச் சேர்ந்த கத்தோலிக்க வாக்காளர்கள் வாக்களிக்க செல்லும் முன் தங்களது மனசாட்சியை நன்கு ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். பொது சொத்துக்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுவது குறித்து அதிகளவில் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா தெரிவித்துள்ளது. செப்டம்பர் பதினோராம் தேதி வரை பொது சொத்து துஷ்பிரயோகம் தொடர்பில் எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. பொது கட்டிடங்களை தேர்தல் நோக்கங்களுக்காக பயன்படுத்துவது குறித்து அதிகளவில் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. பொது மைதானங்கள், அரசு அலுவலகங்கள், பாடசாலைகள் போன்றவற்றை தேர்தல் பிரச்சாரங்களுக்காக பயன்படுத்துகின்றனர் என அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறான கட்டடங்களை பயன்படுத்திய பின்னர் அதற்கான கட்டணங்களை செலுத்தாமை அல்லது ஒரு குறிப்பிட்ட வேட்பாளருக்காக மாத்திரம் அவ்வாறான இடங்களை ஒதுக்குதல் குறித்த முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன எனவும், மேலும் அந்த கட்டடங்களில் தேர்தல் விதிமுறைகளுக்கு மாறாக சுவரொட்டிகள் போன்றவற்றை காட்சிப்படுத்துதல் குறித்த முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளன என டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் தெரிவித்துள்ளது. புத்தளம் பகுதியில் இருநூற்றி மூன்று கிலோகிராம் கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட கேரளா கஞ்சாவின் மதிப்பு ஐந்து கோடிக்கும் அதிகம் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
களுத்துறை ஹொரணி வீதியில் இடம்பெற்ற வேன் விபத்தில் தந்தை உயிரிழந்துள்ளதுடன் தாய் மற்றும் மகன் காயமடைந்துள்ளதாக களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். பொகுனுவிட்ட வெளிக்கடை பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஒன்பது வயதுடைய தந்தையே உயிரிழந்துள்ளார். திருமண நிகழ்வொன்றுக்கு செல்வதற்காக களுத்துறையிலிருந்து ஹொரணி நோக்கி பயணித்த வேன் ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த ஆற்றில் கவிழ்ந்து விழுந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது வேனில் பயணித்த தந்தை, தாய் மற்றும் மகன் காயமடைந்துள்ள நிலையில் ஹல்பாதா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் தந்தை உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் தாயும் மகனும் மேலதிக சிகிச்சைக்காக ஹொரணை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுத்துறை வடக்கு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தலின் போது தேர்தல் கடமைகளுக்காக அதிகாரிகள் விடுவிக்கப்பட வேண்டியிருப்பதால் மேல் மாகாணத்தில் வருமான வரி அனுமதி பத்திரம் வழங்கும் அனைத்து நடவடிக்கைகளும் எதிர்வரும் இருபதாம் தேதி நிறுத்தப்படும் என மேல் மாகாண சபை தெரிவித்துள்ளது. அதன் துணை தலைமைச் செயலாளர் எல்ஏ ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் இன்றைய தினம் வருமான வரி அனுமதி பத்திரம் பெற வேண்டிய வாகனங்களுக்கு அபராதமின்றி அனுமதி பத்திரம் வழங்கப்படும் என களு ஆராய்ச்சி குறிப்பிட்டுள்ளார்.